விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார், சந்திரனுடைய நட்சத்திரத்தில். அப்படி இருந்தாலும் யாரெல்லாம் நட்பு வட்டாரத்தை பெருசாக டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நன்மை உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மை இது அத்தனையும் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன், பண வரவு, பொருள் வரவு கையில் இருக்குது. மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல சுக்கிரன் குரு இருக்கிறது. ஒரு பக்கம் குழந்தைகளாலும் இன்னொரு பக்கம் மனைவியாலும் நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனம். இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நீங்கள் அஃபயரில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் அல்லது லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ லைஃப்பில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கணும். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கிறவங்களுக்கு உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வரும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றப்படுற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த வாரம் இல்லை. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். பட் தேவை இருந்தால் மட்டும் இந்த வாரம் கடன் வாங்குங்க. இந்த வாரத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ஒரு பக்கம் எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், இன்னொரு பக்கம் எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், ரெண்டுமே கலந்து இந்த வாரத்தில் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஒரு பக்கம் உங்களுக்கு அந்தஸ்து புகழ் இருந்தால் கூட வருமானங்கள் பிரமாதமாக இந்த வாரம் இல்லை. ஸோ இந்த வாரம் பிரம்மாவையும் மகாலட்சுமியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.